வணக்கம் உறவுகளை, இன்னொரு காணொலியில் சந்திக்கிறதுல மிக மிக மகிழ்ச்சி. என்னடா நிறைய நாள் காணொலி காணலைன்னு சொல்லி பார்த்துருப்பீங்க. சுகையின காரணமாக தான் இன்று வந்து இலங்கையில் வந்து, அதாவது வடமாகாணத்தில் இருக்கிற mullaitivu ன்னு சொல்லக்கூடிய இடத்துல, முள்ளிவாய்க்கால்னு சொல்லக்கூடிய இடத்துல வந்து 100க்கும் மேற்பட்ட அகதிகளுடைய ஒரு படகு வந்து கரையை தட்டிக்குது. அது சம்பந்தமான காணொலி தான். வாங்க அது உள்ளுக்கு போவோம். போகிறதுக்கு முன்னுக்கு இந்த வீடியோ வந்து யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து கொண்டிருக்கிறீங்கன்னு சொன்னால் கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை தட்டி விடுங்க. அப்படின்னா வாங்க காணொலிகளுக்கு போகலாம். ஓகே, இது இந்த படகு வந்து மியன்மார் நாட்டிலிருந்து 100க்கும் மேற்பட்ட அகதிகளுடன் வந்த படகு ஒன்று தான். அதாவது இதில் வந்து சிறுவர்கள் உள்ளடங்கலாக 35க்கும் மேற்பட்ட சிறுவர்கள் காணப்பட்டதாகவும், அந்த முள்ளிவாய்க்கால் பிரதேசத்திலிருந்து கடலுக்கு மீன் தொழிலுக்கு செல்ல இருந்த மீனவர்களால் கண்டுபிடிக்கப்பட்டு தான் கரைக்கு கூட்டு வந்திருக்காங்க. இந்த படகுல வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் நிறைய பேர் மயங்கிய நிலையில் காணப்பட்டிருக்கிறாங்க. அந்த சந்தர்ப்பத்தில் வந்து அந்த mullaitivu மீனவர் சங்கத்தினால் வந்து உலர் உதவு பொருட்களும் அதே போல் நீர் போன்ற பொருட்களையும் வந்து உதவி செஞ்சுருக்காங்க. இலங்கை அரசாங்கம் வந்து இவங்களுக்கு என்ன செய்கிறாங்கன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்ப்போம்.
கையோடுங்க, கையோடுங்க.
திருப்பி திருப்பி எல்லாரும் எல்லாரும் மாறி மாறி உங்களை
அண்ணா அண்ணா அண்ணா, என்ன செய்தி?
இது காலமே நாங்க தொழிலு கண்டு நின்ற இடத்துல இப்படி ஒரு வள்ளம் அடைஞ்சு வந்த பிறகு இது கிட்டத்தட்ட ஒரு 100க்கும் மேற்பட்ட ஆட்கள் இருக்கு.
எவ்வளவு பேர் இருக்கிறாங்க? இருக்கு. அவைக்கு இப்ப சாப்பாடு உண்டு.
ஓ, இப்ப நாங்க சங்கத்தால முள்ளிவாய்க்கால் மேற்கு வளர்மதி கடத்தோட கூடுற சங்கத்தால
சரி, வாங்க. படகுல போறதுக்கு அனுமதி இருக்குது?
போறாக்கு அனுமதி எங்க சங்க முடிவோட போறோம். அதுக்கேற்ற நேவியும் போலுக்கு நிக்கணும் தயாராக.
தயாரா பார்த்து ஒண்ணு.
ஓ, அதுக்கேற்ற பிஹெச் மேர் வந்திருக்கணும். ஆக்களை காப்பாற்றி ஹாஸ்பிட்டலுக்கு இருக்கிற நடவடிக்கை பார்த்து கொண்டிருக்கோம்.